கொடைக்கானல் பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டுள்ள சுற்றுலா மேம்பாட்டு பணிகளை மாவட்ட ஆட்சியர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் கோடை விழா 2025 முன்னேற்பாடு பணிகள் தொடர்பாக பல்வேறு பகுதிகளில் சுற்றுலா மேம்பாட்டு பணிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வின் போது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தெரிவித்ததாவது: கொடைக்கானல் பேருந்து நிலையம் அருகில் 1 ஏக்கர் பரப்பளவில் சுமார் 100 வாகனங்கள் நிறுத்தும் வகையில் நகராட்சித்துறை சார்பில் தற்காலிக பேருந்து நிலையம் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இப்பணிகள் ஒரு வார காலத்தில் முடிவடையும் தருவாயில் உள்ளது. இதனால் கொடைக்கானல் பேருந்து நிலையத்தில் போக்குவரத்து இடையூறு ஏற்படாத வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அப்சர்வேட்டரி, ரோஸ் கார்டன் எதிர்புறம், பிரையன் பார்க் ரோடு ஆகிய பகுதிகளில் சாலையோர வாகன நிறுத்துமிடங்கள் அமைக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. காலியான இடங்களில் தற்காலிக சாலையோர வாகன நிறுத்தம் அமைக்க ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது. காவல்துறையின் சார்பில் கடந்த 3 மாதங்களுக்கு முன்னர் ஒரு வழி பாதையில் வாகனங்கள் செல்லும் வகையில் மாதிரி ஒரு வழி பாதை ஏற்படுத்தப்பட்டது. இதன் மூலம் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்களிடமிருந்து கிடைத்த கருத்துக்களின் அடிப்படையில் தற்போதுள்ள நடைமுறை தொடர்ந்து மேற்கொள்ளப்பட உள்ளது. மேலும் ரோஸ் கார்டன், பிரையன் பார்க் ஆகிய பகுதிகளில் உள்கட்டமைப்பு வசதிகள் குறித்து துறை சார்ந்த மேற்கொள்ளப்பட வேண்டிய பணிகள் குறித்தும் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது என மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்தார். இந்த ஆய்வின் போது கொடைக்கானல் வருவாய் கோட்டாட்சியர் திருநாவுக்கரசு, கொடைக்கானல் நகராட்சி ஆணையாளர் சத்யநாதன், துணை காவல் கண்காணிப்பாளர் மதுமிதா, கொடைக்கானல் வட்டாட்சியர் பாபு, உதவி இயக்குனர் ராஜன் உட்பட பலர் உடனிருந்தனர். ஞாயிற்றுக்கிழமை இரவு 9 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவல்.
இப்போ மேலேருந்து ஆர்டர் வந்துச்சுங்க சார் எங்களுக்கு டிபார்ட்மெண்ட் சைட்லேருந்து.
முன்னாடி எப்படி இருந்துச்சு?
ஃப்ரீ பார்க்கிங் சைடாக இருந்துச்சுங்க சார்.
சரி.
இப்போ டிபார்ட்மெண்ட் சைட்லேருந்து பெய்ட் போட்டு அனுப்பிச்சிட்டாங்க சார்.
எவ்வளோ பண்ணுறீங்க பெய்டு?
சார், டூ வீலர்னா 20ங்க சார். கார், பைக், பஸ் எல்லாம் வந்து 100. அதெல்லாம் கிளியர் பண்ணிடுங்க சார். எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிருக்கு, கிளியர் பண்ணிடுங்க சார்.
கொஞ்சம்.